உண்மைக்குமே நல்லொரு சத்தான காலை உணவு தான். இதில் வந்து ஏலக்காய், சீனி, தேங்காய் பூ சுட சுடத்தான் சாப்பிடணுண்டு. சூப்பரான ஒரு பிரட்டல் பாருங்க. வெங்காயம் கடி விட்டு சாப்பிட இந்த பிரட்டலோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இப்போ இதில் தெரிகிறது பாருங்கள், என்னுடைய பாரம்பரியதான உரல். இன்றைக்கு இந்த உரலில் வந்து நான் காலையிலேயே நல்ல சூப்பரான சத்தான ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இதில் வந்து கொண்டக்கடலை இருக்குது. நல்லா வடிவாக உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து உரலில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து கொண்டக்கடலை துவையல். கொண்டக்கடலை துவையலை வந்து நாங்கள் என்னென்ன சேர்வைகள் எல்லாம் போட்டு எப்படி தயாரித்து சாப்பிட்றாங்கன்றதான் இன்றைய தினம் பார்க்க போகிற. கிலோ கொண்டக்கடலை வடிவாக உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து தேங்காய் பூ பாருங்கள், பாதி கேல் தேங்காய் வந்து வடிவாக திருவி வச்சுக்கேன். என்று சொன்னால் கடலை துவையலுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக. அப்படியே பாருங்கள், ஒரு 50 கிராமுக்கு கூடவான சீனி. அதுலேயும் வந்து இந்த கொண்டக்கடலை துவையலை இன்னும் நல்ல சுவையாக்குறதுக்கு பாருங்கள், இதில் வந்து ஒரு 5 ஏலம் வறுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இவ்வளோ தான் இப்போ கொண்டக்கடலை துவையலுக்கு தேவையான பொருட்கள். உண்மைக்குமே வந்து நல்ல சத்தான ஒரு காலை உணவு தான். அது மட்டும் இல்லாமல் வந்து மதிய சமையல் எல்லாம் வந்து மீன் பொரியல்கள் அதுகள் ரெண்டும் பொரித்து அப்படின்னு சாப்பிட்றது. அப்படி இருக்கும்போது வந்து இதில் தாளித்து சாப்பிடாம துவையல் பண்ணி சாப்பிட்டாலும் உண்மைக்குமே நல்ல ஒரு சத்து தான். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த அரை கிலோ கொண்டக்கடலையும் வந்து பாரம்பரிய உரலுக்கு இந்த அரை கிலோ கொண்டக்கடலையும் வந்து வடிவாக துவைக்கிறத அரைவாசி அரைவாசியாக போட்டு தான் ஃபஸ்ட்டு நாம் துவைக்க போகிறோம். நல்ல பெரிய கடலை, பெரிய கடலை வந்து நல்லா தாளித்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். தாளித்து சாப்பிட்ற கடலைக்கு வந்து நல்ல வடிவாக மாந்தி அவிஞ்சு உப்பு சுவையும் கொஞ்சம் முன்னுக்கு இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரைவாசி கடலை எடுத்துட்டோம்.
பார்த்தீங்களா, நல்லா வந்து கடலை அவிஞ்ச நாடி நீ நல்லா நசியுது. இது வந்து நாங்கள் இப்போ மீதியான கடலையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாத்தையும் முதல்ல கடலையை வடிவாக துவைச்சி போட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு பிசைகிறது, ஏலக்காயம் போட்டு இடிச்சு. பார்த்தீங்களா, இப்போ வந்து வடிவாக துவைச்சி எடுத்துட்டு சீனி எல்லாம் போடைக்க நல்ல ஒரு உருகல் பதமாக வரும். இப்போ வந்து கடலையை வடிவாக துவைச்சிட்டு இப்போ வந்து அரை கிலோ கொண்ட கடலை வடிவாக இடித்து எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோ கொஞ்சம் வரும் இறுக்கமான பதமாக இருக்குல்ல. எப்போ இது உருகி நல்ல இலகமான பதமாக சீனி போடும்போது தான். இப்போ நாங்கள் திரும்ப உரலுக்கு தேங்காய் பூ போடுவோம். அப்படியே ஓகே, இந்த ஏலம் நல்லா அடி வர்றக்கா தான். பார்த்தீங்களா, அப்படியே போட்டாச்சு. இப்போ இதை வந்து வடிவாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணினோடனே இப்போ நல்ல இறுக்கமாக இருக்கான இந்த கடலை துவையல் அப்படியே நல்ல இலக்கமான பதத்துக்கு வரும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வடிவாக மிக்ஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ சீனியெல்லாம் போட்டு வடிவாக இன்னும் நல்லா சேர்வு, அதாவது சீனியெல்லாம் போட்டோன்னா நல்ல ஒரு கொஞ்சம் இலக்கமான பதத்துக்காக வந்துட்டுது. உண்மைக்குமே நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் அதில் 5 பேர் சாப்பிட போகிறோம். அப்போ அப்படியே வந்து உருண்டையாக பிடிக்க போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ இலகல் பதமாக இருக்குண்டு. ஸோ சரி, அவ்வளோ சத்து.
சாப்பிட்டாலும் ஒரு பொடி அவ்வளோ சாத்துட்டேன்.
மற்றது வந்து சீனி போட்டோன்னா அப்படியே நல்ல இளகல் பதமாக வந்துட்டுது. காலையில் நல்ல ஆரோக்கியமான உணவு தான் இவ்வளவு என்ன. பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து அரை கிலோ கடலை, கொண்ட கடலை தான் அவிச்சு துவையலை கண்டு வச்சிருந்தேன். இதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் 5 பேர் தான் சாப்பிட்லாம்னு சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நடுவில் ஒரு குட்டி உருண்டை இருக்குல்ல, அதுலேயும் கூடவா வந்திருக்கு. உண்மைக்குமே நல்லொரு சத்தான காலை உணவு தான். இதில் வந்து ஏலக்காய், சீனி, தேங்காய்ப்பூ எல்லாம் போட்டு வடிவாக செய்திருக்கிறேன். நல்ல ஒரு சுவையான ஆரோக்கியமான காலை உணவு. இதை வந்து குழந்தை முதல் முதியோர் வரை வடிவாக விரும்பி சாப்பிடலாம். நல்ல ஒரு ஜீரணமாகக்கூடிய ஒரு சாப்பாடும் தான். பார்த்தீங்களா? இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே சூப்பரான நல்ல ஒரு சத்தான இரவு சாப்பாடு. இதில் வந்து உப்புத்தூள், மஞ்சள், அப்புறம் வந்து அப்பச்சூடு எல்லாம் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னமே இந்த நான் வந்து மாக்கலவை தோசைக்கு ஏற்ப மாதிரி வந்து உளுந்து போடாத தோசை கலவை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கு இந்த தோசையோட ஸ்பெஷலே வந்து வெங்காயம் போட்டு முட்டையும் போடுறது. ஸோ பாருங்கள், இப்போ வந்து சின்ன சின்ன நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கேன். அப்படியே வந்து 3 முட்டையும் எடுத்து வச்சுக்கேன். ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்குரியதான ஐட்டம், அதாவது வந்து பச்சை வெங்காயம் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஏற்கனவே இந்த புளிச்ச மாவுக்கு இப்போ நான் அந்த தோசை சுடுவதற்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி முட்டை போட்டு வெங்காயம் போட்டு ஊற வைக்க. அப்புறம் என்ன சொன்னால் தோசை மற்றது வந்து சுட சுடத்தான் சாப்பிடணுண்டு. இப்போ வந்து இந்த 3 முட்டையை இதுக்கு அடித்து ஊற்றி மாவோட கலக்க போகிறோம். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்களா அப்படி மஞ்சள் கரு ஓடி திரியுதுன்ட்டு. இப்போ வந்து இதுக்கு எடுத்து வச்சுக்கான வெங்காயம் போட போகிறோம்.
இப்போ முட்டை வெங்காய முட்டை தோசைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், முட்டை வெங்காயம் எல்லாமே போட்டு வடிவாக நல்ல ஒரு மாக்கலவை தயாரிச்சாச்சு. ஓகே, இன்றைய தினம் வந்து இந்த வெங்காய முட்டை தோசையோடு நாம் வந்து சப்போர்ட்டாக என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்ப்போம். பாருங்கள், 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஸ்பெஷலு இன்றைக்கு வந்து கடலை போட போகிறோம். பாருங்கள், இந்த கொண்ட கடலை வந்து என்னுடைய காலை சாப்பாடு வந்து கடலை சாப்பாடு. அப்போ அதில் வந்து நான் கறிக்கன்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிருந்தேன் கொண்ட கடலை. அப்போ இதில் 100 கிராம் அளவில் அவிச்ச கொண்ட கடலை இருக்குது. அப்படியே இங்கால வந்து கறிக்கு தேவையான சேர்வகை இங்கால வந்து நல்ல முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன சொன்னால் பிரட்டலை நான் உருளைக்கிழங்கும் கொண்ட கடலையும் போட்டதான பிரட்டல் பிரட்டித்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து இந்த வெங்காயம் முட்டை தோசைக்கு சப்போர்ட்டான கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு கொண்ட கடலை பிரட்டல். மண் சட்டியில் வந்து தான் இந்த கடலை பிரட்டலோட வந்து உருளைக்கிழங்கும் கடலையும் போட்ட பிரட்டலும், அப்புறம் வந்து தோசை சுடுறதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை தட்டு தட்டாப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கேன். இருந்தாலும் வந்து இப்போ நான் கறியைத்தான் முதலாவதாக நாங்கள் சமைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் கறியை சமைச்சிட்டு சுட சுட தோசையோட சாப்பிடணுமெண்டாக்கா. ஓகே, இப்போ வந்து நான் என்னுடைய உருளைக்கிழங்கு கொண்ட கடலை பிரட்டலுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு
நாளைக்கு நந்தினி நாளைக்கு போகலாமா? 15 கிலோ 15.
இஞ்சி,
நாளைக்கு
உங்களோட மார்னிங்.
என்னது?
கடலை பிரட்டல்.
கடலை பிரட்டல். அது நாங்கள் தூள் பார்த்தீங்கன்னா சொன்னால் தூள் போட்டாச்சு. அடுத்தது
தூள் இப்பெல்லாம் பிள்ளை போட கை நடுங்க வேணா.
யாரு?
உங்களுக்கு தான் பஞ்சர். உப்பு அளவு 1 கிலோ கடலைக்கு.
ஒரு கிலோ. ஓகே, இப்போ வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு பிரட்டல் வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ஃபினிஷிங்கில் வந்து கருவேப்பிலையும் போட்டேன். அப்படியே உண்மைக்குமே நல்ல ஒரு எண்ணெய் படந்து போய் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரட்டல் பாருங்கள். அப்படியே வந்து சுட சுட வெங்காயம் முட்டை தோசைக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, சூப்பரான முறையில் இப்போ உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே.
ஐயோ, இந்த தெரியாம. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட்டது தானே, அப்போ அது நாடி இப்படி உடையிற மாதிரி வரும். ஆக பெருசாக பருத்தவும் மேலாது. ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய இரவு சாப்பாடு சூப்பரான முறையில் முடிஞ்சது பாருங்கள். கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு பிரட்டல், அப்புறம் வந்து பாருங்கள் நல்ல சுட சுட முட்டையும் வெங்காயம் போட்ட வெங்காய தோசை. ஸோ இன்றைய தினம் வந்து நல்ல சூப்பரான ஒரு இரவு சாப்பாடு. இப்போ நான் சாப்பிடும்போது பார்ப்போம். பாருங்கள், சுட சுட வெங்காய முட்டை தோசையும் அப்புறம் வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு பிரட்டலும் வந்து ரெடி ஆகிட்டு நல்ல சூடாக இருக்குது. தோசையும் சாப்பிடலாம். தோசையும் வந்து நல்ல சுட சுட இருக்குது. அப்புறம் வந்து பிரட்டல் வேறு லெவல் சாப்பாடு இன்னைக்கு. சூப்பராக இருக்குது.
தோசையில் உண்மைக்குமே வந்து முட்டையும் போட்டானா நல்லா சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயமும் கடுவிட்டு சாப்பிட இந்த பிரட்டலோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இந்த உடனடி தோசை, அதாவது வந்து நாங்கள் சொல்கிற வழுக்கல் தோசை மாதிரி. அதுக்கு வந்து இப்போ நாங்கள் சேர்வேல் போட்டிருக்கோம், சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து முட்டையுண்டு அதில் வந்து சப்போட்டா இதையும் சேர்த்து நீங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான இரவு சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்குது. அது தோசையும் வந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. மற்றது வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ வழமையாகவே நாங்கள் கடலை இப்போ காலையில் துவையலுக்கோ இல்லை தாளிக்கொண்டு சாப்பாட்டுக்கு எடுத்தாலும் அதில் வந்து கடலை நான் எடுத்து வைக்கக்கூட மதியத்துக்காக கத்திரிக்காய் போட்டு கடலை கத்திரிக்காய் பிரட்டலுக்கண்டு இன்றைய தினம் வந்து எனக்கு எப்படியே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் ஃபுல்லாக கொண்ட கடலை ஸ்பெஷல்னு தான் சொல்லலாம். ஓகே, அப்புறம் சாப்பாடு வந்து உண்மைக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. வீட்டில் நிற்கிற நாட்களில் வந்து இப்போ நம்ம எல்லாமே அதை வந்ததுலேருந்து இன்றைய வரைக்கும் எல்லாமே நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தான். அது மட்டும் இல்லாமல் செஞ்சு கொடுக்குற எல்லாத்தையும் வந்து வடிவாக விரும்பி சாப்பிடணும். ஸோ இன்றைக்கி வந்து என்னுடைய இரவு சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்குது. சரியாக வந்து இப்போ நான் சாப்பிட்ற நேரத்துக்கே சாப்பிட்றேன். நான் வந்து இப்போ நேரம் வந்து 7:30 நல்ல ஒரு சுட சுட சத்தான சாப்பாடு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்புறமா நான் இன்னும் வடிவாக என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி கற்றுக்கலாம் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது வரை உங்களை வந்து நான் உங்களை சார். பாய்.